Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா குறிப்பா அந்த ஒரு டைம் ஸ்பேனுக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதுலயும் ஏதாவது ஒரு கையிலையோ காலையோ அடிபட்டுச்சுன்னா ஒன்று கையில ஆக்ஷன் இருக்கக்கூடாது, காலில் ஆக்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எலும்பு அதுவா சேர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் இல்லையா? நம்மளுடைய நேரமெல்லாம் ஒரு பக்கம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணிட்டே இருந்தாங்க. பட் அதுலயும் சைனா தான் இப்போ ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. போனை ஈஸியா ஒட்டுற மாதிரி ஒரு க்ளூவை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சாதாரணமான கம் மாதிரி கிடையாது. இது என்னென்ன மாதிரியான தசைகளை வச்சு அந்த போனை ஒட்ட வைக்குமோ அதே மாதிரியான ஒரு சப்ஸ்டன்ஸை வச்சு இந்த க்ளூவை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த க்ளூவை ரெடி பண்ணாங்கன்னா ஒரு 2ல இருந்து 3 மினிட்ஸ், வெறும் 3 நிமிஷத்துல அந்த போன் ரொம்ப குயிக்காக ஒட்டிடும். அதுக்கப்புறமா அவங்க என்னென்ன சர்ஜரிலாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிடலாம். இதுக்காக பெட் ரெஸ்ட் இருக்க வேண்டிய டைம் ரொம்ப கம்மியாகும். அதுக்குன்னு இது ஒட்டணும்னு அப்படி இருந்துச்சு ஓடலாம் அப்படின்லாம் கிடையாது. அதுக்கும் நம்ம ஓரளவுக்கான டைம் கொடுத்தாகணும். என்னன்னா அந்த போன் அதுவா சேர்ற வரைக்கும் அதே ஸ்ட்ரக்சர்ல வச்சிருக்கணும்னு சொல்லி கட்டெல்லாம் கட்டுவாங்கல்ல, இதுக்கப்புறமா அந்த மாதிரியான அவசியம் இருக்காது. வெறும் க்ளூ போட்டு ஒட்டிட்டாங்கன்னா நீங்க அந்த கையில வலிக்காத வரைக்கும் எவ்வளோ ஆக்ஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ ஆக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வலிச்சதுன்னா அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஆக்ஷனை நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிறதுலே ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய சிட்டி எதுவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கை தூக்கி சென்னை அப்படின்னு சொல்லிடுவீங்க. இல்லை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்த தான் சொல்வீங்க. ஏன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய டிராஃபிக்கே ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? ஆனால் அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் தூசுப்பா அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமாக டிராஃபிக் ஜாம் ஆகக்கூடிய ஒரு இடமா எது ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னா நைஜீரியாவில் இருக்கக்கூடிய lagos அப்படின்ற இடம் தான் இப்போ வரைக்கும் டிராஃபிக் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் இந்த 2025 எடுத்த ரெக்கார்டின் படி எடுத்து பார்த்தா கூட lagos தான் இருக்கிறதுலேயே அதிகமாக டிராஃபிக் ஆகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமாக ஒரு இடத்துக்கு நீங்க ஒரு 5 நிமிஷத்துல போக முடியும் அப்படின்னா இந்த டிராஃபிக்ல இருந்து நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் 1.5 ஹவர்ஸ் ஆகுமா. 5 நிமிஷத்துக்கே 1.5 மணி நேரம்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. பீக் டைமா 7ல இருந்து 9, 4ல இருந்து 7ன்ற லெவல்ல இங்க ரொம்ப அதிகமான லெவல்ல டிராஃபிக் இருக்குமா. இதனாலேயே நிறைய பேர் ஆஃபீஸ் முடிஞ்சா கூட அந்த டைம்ல போகக்கூடாது அப்படின்றதுக்காக போகாம கொஞ்சம் லேட்டா வெளியே கிளம்புறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. மோஸ்ட் கிரௌடட் சிட்டி அப்படின்ற பட்டியல் இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல பார்த்தோம்னா ரொம்ப அதிக அளவுல டிராஃபிக் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. சரி, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டிராஃபிக் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பஸ்ல இருந்து இன்னொரு பஸ்ஸுக்கான இன்ச் லெவல் மட்டுமே தான் டிஸ்டன்ஸா இருக்கும். அந்த லெவல்ல நெருக்கி நெருக்கி போய்கிட்டு இருப்பாங்க. ஈவன் அடிக்கடி இந்த டிராஃபிக்னாலேயே சண்டைகள் அதிகமாக வருது அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. ஏன்னா பஸ் திடீர்னு சைடாக போகணும், ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கோவத்தில் பஸ் எல்லாம் உரசிட்டு போகிறாங்க. காரில் இதில் மாதிரிலாம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அண்ட் இப்போல்லாம் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்லாம் இல்லாமல் ரொம்ப டேரெக்டாகவே அடித்தடியில் இறங்கிடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஈவன் நிறைய பஸ்ஸஸில் அந்த பஸ் டிரைவருக்கு தனியாக கேஜே போட்டிருப்பாங்களாம் அவங்கள சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கு. நிறைய பேர் போடக்கூடிய மெஹந்தியில் பல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் நம்ம மெஹந்தி கோன் வாங்கி போடுறோம் அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியான ஆக்சஸாக இருக்குது. அதனால தான் எல்லாருமே அந்த மெஹந்தியை யூஸும் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அந்த மெஹந்தியில் பல டிசைன்ஸ் பண்ணுறாங்க, பர்சனலைஸ்டாக நிறைய டிசைன்ஸ் பண்ணுறாங்க, கஸ்டமைஸ்டாக நிறைய பண்ணலாம். இப்படி நிறைய இருக்கிறதுனால அதுக்கான மெஹந்தி ஆர்டிஸ்ட்டும் தனித்தனியாக இருக்காங்க. ஆனால் இந்த மெஹந்தி போடுறதுனால நிறைய பேருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் நடக்குது. ஈவன் அவங்களுடைய கையில் நிறைய பேர்னிங் சென்சேஷன் இருக்குது. இப்போ என்ன டிசைன் போட்டிருக்காங்களோ அந்த டிசைன் அப்படியே எம்போஸ் ஆன மாதிரி பல்ஜ் ஆகி ஒரு பேர்னிங் சென்சேஷன் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எதனால நடக்குது அப்படின்னு பார்த்தா பிபிடி அப்படின்ற ஒரு கெமிக்கலை மட்டும் இப்போ இந்த மெஹந்திஸ்ல நிறைய மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுக்காக பண்றாங்கன்னா, கை செவந்தாதானே அந்த கோணம் வாங்குவாங்க, அப்படி கை நல்லா செவக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிபிடி கெமிக்கலை யூஸ் பண்றாங்க. ஆனா இது நிறைய பேருடைய ஸ்கின்னுக்கு ஒத்துக்காது, அதனால தான் அது அலர்ஜிக் ரியாக்ஷனா காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கோன்ஸை வாங்குறீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல 4 பேர்கிட்ட சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வாங்க ட்ரை பண்ணுங்க. நம்ம பாடியில பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அது சின்னதாக ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் காட்டும். ஆனா அது சிம்டம்ஸ் தானா அப்படின்னு நம்ம தெரியாமே விட்டுருவோம். இன்கேஸ் அதை அப்பவே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனைகள்லேருந்து நம்மளால தப்பிக்க முடியும். ஆனால் அது யாரும் பெருசாக பொருட்படுத்துறதில்லை, என்ன பெருசாக பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டாகவே போய்கிட்டு இருப்போம். இதே மாதிரி தான் ரொம்ப ரேரான ஒரு சிம்டமாக சொல்லக்கூடியது என்னன்னா, கண்ணுடைய கருவிழியில கோல்டன் ப்ரௌன்ல தனியாக ஒரு ரிங் வருது அப்படின்னும் போது அதை அப்படியே நம்ம அலட்சியமாக விட்டுறக்கூடாது, உடனே போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய லிவர் அண்ட் கிட்னி அதில் மேபி ஏதாவது ஒரு சில கோளாறுகள் இருக்கலாம். அதனால இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா உடனே போய் டாக்டரை பாருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்ற ஆசை இருக்கு. அதனாலேயே வெயிட் லாஸ் பண்றதுக்காக என்னென்ன அவங்களால முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதுல குறிப்பா எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா வாக்கிங். இந்த வாக்கிங் போறது, ரன்னிங் பண்றது அப்படின்னு சொல்லி குறிப்பா எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரொட்டீனா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுலயும் அந்த வெயிட் லாஸ் நடக்கும்போது கூடவே மசில் லாஸும் நடக்கும். இந்த மசில் லாஸ் நடக்கிறதுனால பிரச்சனைகள் பெருசா உங்களுக்கு வருது அப்படின்னு தான் சொல்றாங்க. நீங்க ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கீங்க அப்படின்னும் போது வெறும் ரன்னிங், ஜாகிங், வாக்கிங் இதெல்லாம் மட்டும் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஃபேட் டோட்டலாக லாஸ் ஆகும். கூடவே 4 கிலோ கிட்ட உங்களுடைய மசில் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் மசில் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை திரும்ப நீங்கள் கெயின் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால ரொம்ப சேஃபாக இருங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.